பைரவி, நீ என்னதான் ஏத்துக்கல, நான் வாங்கிட்டு வந்த மோதிரத்தையாவது ஏத்துக்கோயேன். நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், டிவோர்ஸ். அதை மட்டும் நீ கொடுத்தனா நான் சந்தோஷமா ஏத்துப்பேன். அத்தை, நானும் டாக்டரும் படகு சவாரி போறோம் பாருங்க. இங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு சிந்து. ரெண்டு பேரும் பத்திரமா எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வாங்க. சிந்து முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாத்தியா? நீ இதே மாதிரி எப்பயுமே சிந்துவ சந்தோஷமா பாத்துக்கணும். அவளுக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டிட்டு வா. நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு கொடைக்கானல் வந்தா நீ சிந்து கூட ஜாலியா போட்ல போயிட்டு இருக்கியா? அக்கா, எசக்கி இப்போ உங்க மருமகன் ஆயிட்டான். அதனால நீங்க கொஞ்சம் அவனுக்கு இந்த வீட்டு பொறுப்பை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆறுமுகத்தை எசக்கிய பிசினஸ் பார்ட்னரா சேர்த்துக்க சொல்லுங்கக்கா. அப்பதான் காயத்ரியும் நம்ம புருஷனுக்கு இந்த வீட்டுல ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு நினைப்பா. ஆறுமுகம், நீ என்னப்பா நினைக்கிற? அம்மா, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தாம்மா. சித்தி, எசக்கிய நான் என் கூட பிசினஸ் பார்ட்னரா சேர்த்துக்கிறேன். டேய் எசக்கி, இனிமேல் ஆறுமுகம் பண்ற எல்லா வேலையிலயும் நீயும் பிசினஸ் பார்ட்னர். இந்த சந்தோஷமான விஷயத்த காயத்ரி கிட்ட போய் சொல்லு. நான் இத எசக்கிக்காக எல்லாம் பண்ணல, என் தங்கச்சி காயத்ரிக்காக தான் இப்படி பண்ணேன். அத்தையே எதுவும் சொல்லாதப்போ நீ எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி எசக்கிய பிசினஸ் பார்ட்னரா சேர்த்துக்க சொன்ன? யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும்னு அத்தைக்கு தெரியாதா? நீ பாட்டுக்கு வாக்கு கொடுக்குற. எசக்கி காயத்ரி கழுத்துல தாலி கட்டிட்டான். அதுக்கான மரியாதைய நம்ம உனக்கு கொடுத்துதானே ஆகணும். டாக்டரே, இந்த இடம் சூப்பரா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? அன்னைக்கு நீ தப்பிச்சடா, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்.